சித்தர் முத்து வடுகநாத சுவாமி எண்பத்து மூன்றாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி விழா ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பால்குடம் எடுத்து வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் அருள்மிகு முத்து வடுகநாத சுவாமி திருக்கோயிலில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். இதனையடுத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி விழாவை முன்னிட்டு சிங்கம்புணரி சீரணி அரங்கம் அருகிலிருந்து சிங்கம்புணரி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பக்தி பரவசத்துடன் பால் குடங்களை தலையில் சுமந்து பெரிய கடை வீதி வழியாக வேங்கைப்பட்டி சாலையில் அமைந்துள்ள சித்தர் முத்து வடுகநாதர் கோயிலுக்கு பக்தர்கள் பால் குடங்களை சுமந்து சென்று நேர்த்தி கடன் செலுத்தினர். தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பால் மூலம் மூலவர் சித்தர் முத்து வடுகநாதர் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
சொன்னது மாதிரி கோவில் சுத்த கோடி புண்ணிய சாமி கும்பிடுறது மட்டும் பக்தி இல்லை, கோயிலை சுத்தமா வச்சிருக்கிறது பக்தி இல்லை. இந்த தட்டெல்லாம் கொண்டு ஓரமா போட்டுருங்க. பரதநாட்டிய நிகழ்ச்சி இருக்கு, பெரிய மேடை கச்சேரி இருக்கு, இன்னும் ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் இருக்கு. தயவுசெய்து தட்டை அப்படி கையோடு கொண்டு போயிருங்க. இந்த வா, இங்க கொண்டே போருங்க தட்டை கொண்டு போய்.
அப்படியே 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 அப்படியே.